குரு பெயர்ச்சி சக்திவாய்ந்த ராஜயோகம். நான்கு ராசிகளுக்கு மகா பொற்காலம், அதிர்ஷ்டம் புனித காலம். மே பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியை விட்டு வெளியேறி மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடையவிருக்கிறார். இந்த ராசியில் ஏற்கனவே சந்திரன் இருப்பதால் குரு மற்றும் சந்திரனின் சேர்க்கையால் சக்தி வாய்ந்த கஜகேசரி ராஜயோகம் உருவாகிறது. இந்த ராஜயோகம் எந்த ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம், செல்வம், கௌரவம் மற்றும் செழிப்பை தரப்போகிறது என்று பார்ப்போம். ரிஷபம், குருவின் அருளால் நிதி நிலைமை வலுப்படும். நிதி ஆதாயம் கிடைக்கும். வேலை மாற்றங்கள் நிகழலாம். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி, அமைதி மற்றும் நிம்மதி நிலவும். கடகம், மதம் மற்றும் சமூக சேவைகளில் ஆர்வம் அதிகரிக்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு வளரும். வேலையால் காரணமாக பயணம் செல்ல நேரிடலாம். பதவி உயர்வும் சம்பள உயர்வும் பெற வாய்ப்புள்ளது. துலாம், தொழிலில் விரைவான முன்னேற்றம் ஏற்படும். பெரிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டு. குழந்தை பாக்கியம் கூட அமையலாம். தனுசு, சொத்து வாங்கும் வாய்ப்பு உருவாகும். வாழ்க்கையில் முன்னேற்றம் காணப்படும். புதிய வருமான வாய்ப்புகள் திறக்கப்படும். செலவுகள் குறைந்து வங்கி சேமிப்புகள் அதிகரிக்கும். மன அமைதியும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் நிறைவாக இருக்கும். குரு பகவானின் பரிபூரண அருளை பெற தினமும் ஓம் விருஷபத் வாஜாய வித்மகே குணி ஹஸ்தாய தீமகி தன்னோ குருக பிரசோதயாத் என்ற குரு காயத்ரி மந்திரத்தை பாராயணம் செய்யலாம்.